Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரி விஜயை பயங்கரமாக திட்டுறாங்க. நீங்கள் என் அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதா நினச்சி எதுவுமே இதுக்கு மேலே பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு. நிஜமாவா காவேரி அப்படின்ட்டு. ஆமாம், இதுக்கு மேலேயும் உங்களை தனியாக விட்டேன்னா நான் கொடுமைக்காரினில பேர் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. கரெக்டாக சாரதா வெளியே வராங்க. ஐயோ, என்னை அப்பளம் காய போட சொல்லி தான் அம்மா வெளியே அனுப்புனாங்க, நான் உள்ளே வந்துட்டேன், அவங்க இன்னும் அப்பளம் காய போடலைன்னு தெரிஞ்சுலாம் என்னை தேட ஆரம்பிப்பாங்க, பேசாமல் நான் இங்கேயே ஒளிஞ்சிக்கிறேன், அவங்க காய போட்டுட்டு போகிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க காய போட்டு பொறுமையாக காய போடுங்க ஆண்டி அப்படி இப்படின்னு அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க அங்கேயே இருக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் பேசினா அவங்க போயிடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி நம்ம சாரதாவும் உள்ளே போயிடுறாங்க. காவேரியை காணோம் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சுக்கிட்டு. இப்போது நம்ம காவேரி சரி நாளைக்கு நான் ஐடியாவோட வரேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறாங்க உள்ளே. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெக்னென்சி கிட்ட டெஸ்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து விஜய் கிட்ட காமிக்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற அப்படின்னு அப்படி ஒரு சந்தோஷம் அவருக்கு, கண் கலங்கி கேட்குறாரு. ஐயோ இது உண்மை இல்லை இப்படின்னு சொல்லி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேங்கிற அப்படின்ற மாதிரி பொய் சொல்லி அம்மா மனசை மாற்ற போகிறேன். சரி நம்ம பொண்ணு புருஷன் கூட சேர்ந்து வாழட்டும், ஊரில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்களோன்னு நான் நினைக்கிறேன், பார்ப்போம் அப்படின்ட்டு. இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு விஜய் சொல்கிறாரு, ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.